Welcome students. இன்றைக்கு நாங்கள் என்ன பார்க்க போறோம்டா, இலங்கை வரலாறுல வந்து என்ன ஃபர்ஸ்ட் பார்ட் வினா தான் பார்க்க போறோம். அவ்வகையில் வந்து இன்றைக்கு நாங்கள் இன்று நாங்கள் என்ன பார்க்க போறோம்டா, கல்வெட்டுகளும் அதனுடைய முக்கியத்துவங்கள் பற்றி பார்க்க போறோம். என்ன? கல்வெட்டுகளும் அதனுடைய முக்கியத்துவங்கள் பற்றி இன்று நாங்கள் பார்க்க போறோம். அவ்வகையில வந்து என்னன்னா மிகிந்தலை கல்வெட்டு. இந்த மிகிந்தலை கல்வெட்டு வந்து யாரை பற்றி குறிப்பிடுதுண்டா, உத்திய மன்னன் பற்றி குறிப்பிடுது. என்ன? மிகிந்தலை கல்வெட்டு வந்து உத்திய மன்னன் பற்றி குறிப்பிடுது. உத்திய மன்னன் பற்றி குறிப்பிடுகின்ற கல்வெட்டு எது என்று வந்தா மிகிந்தலை கல்வெட்டு தான். அடுத்தது என்ன? ரஜகல கல்வெட்டு வந்து என்ன? ரஜகல கல்வெட்டு வந்து சத்தாதீசன் மற்றும் லஞ்சதீசன் பற்றி குறிப்பிடுது. ரஜகல கல்வெட்டு வந்து சத்தாதீசன் மற்றும் லஞ்சதீசன் மன்னன் பற்றி குறிப்பிடுது. அடுத்த கல்வெட்டு என்ன? பெருமியன் குல கல்வெட்டு. என்ன? அடுத்த கல்வெட்டு என்ன? பெருமியன் குல கல்வெட்டு, வல்லிபுர பொற்சாசனம், கெபஸ்ஸ கல்வெட்டு. என்னென்ன கல்வெட்டு? பெருமியன் குல கல்வெட்டு, வல்லிபுர பொற்சாசனம், கெபஸ்ஸ கல்வெட்டு போன்ற இந்த மூன்று கல்வெட்டுகளும் எந்த மன்னன் பற்றி குறிப்பிடுதுண்டா, வசவ மன்னன் பற்றி குறிப்பிடுது. வசவ மன்னன் பற்றி குறிப்பிடுகின்ற கல்வெட்டுகள் என்ன? பெருமியன் குல கல்வெட்டு, ஹெபஸ்ஸ கல்வெட்டு, வல்லிபுர பொற்சாசனம் போன்ற இந்த மூன்று கல்வெட்டுகளும் வசவ மன்னன் பற்றி குறிப்பிடுது. அடுத்தது வந்து யார்? ருவன்வெளிசாய கல்வெட்டு. என்ன? ருவான் வெளிசாய கல்வெட்டு. இந்த ருவான் வெளிசாய கல்வெட்டு யாரை பற்றி குறிப்பிடுது? புத்த பாரிந்த மன்னன் பற்றி குறிப்பிடுது. ருவான் வெளிசாய கல்வெட்டு வந்து யாரை பற்றி குறிப்பிடுது? புத்த பாரிந்த மன்னன் பற்றி குறிப்பிடுது. அடுத்த வந்து கதிர்காம கல்வெட்டு வந்து யாரை பற்றி குறிப்பிடுதுண்டா, திரிதர மன்னன் பற்றி குறிப்பிடுது. கதிர்காம கல்வெட்டு வந்து யாரை பற்றி குறிப்பிடுதுண்டா, திரிதர மன்னன் பற்றி குறிப்பிடுகின்றது. அடுத்த வந்து நாகரிகந்த கல்வெட்டு வந்து என்ன? நாகரிகந்த கல்வெட்டு வந்து யாரை பற்றி குறிப்பிடுதுண்டா, யாரை பற்றி? குமார தாச மன்னன். என்ன? நாகரிகந்த கல்வெட்டு யாரை பற்றி குறிப்பிடுது? குமார தாச மன்னன் பற்றி குறிப்பிடுது. நாகரிகந்த கல்வெட்டு யாரை பற்றி குறிப்பிடுது? குமார தாச மன்னன் பற்றி குறிப்பிடுகின்றது. அடுத்த மிகிந்தலை சுவர் கல்வெட்டு வந்து யாரை பற்றி குறிப்பிடுது? மிகிந்தலை சுவர் கல்வெட்டு வந்து யாரை பற்றி குறிப்பிடுது? நான்காம் மஹிந்த மன்னன் பற்றி குறிப்பிடுது. மிகிந்தலை சுவர் கல்வெட்டு யாரை பற்றி குறிப்பிடுது? நான்காம் மஹிந்தன் பற்றி குறிப்பிடுது. தோணிகல கல்வெட்டு வந்து என்ன? தோணிகல கல்வெட்டு வந்து யாரை பற்றி குறிப்பிடுது? கீர்த்திசிறி மேவ மன்னன் பற்றி குறிப்பிடுது. தோணிகல கல்வெட்டு யாரை பற்றி குறிப்பிடுது? கீர்த்திசிறி மேவ மன்னன் பற்றி குறிப்பிடுது. அடுத்த வந்து ஹேப்பிட்டிகம கல்வெட்டு வந்து யாரை பற்றி குறிப்பிடுது? நான்காம் உதய மன்னன் பற்றி குறிப்பிடுது.
கேப்பிட்டிகம கல்வெட்டு வந்து எந்த மன்னன் பற்றி குறிப்பிடுது? நான்காம் உதய மன்னன் பற்றி குறிப்பிடுது. அடுத்த வந்து பரமானந்த கல்வெட்டு யாரை பற்றி குறிப்பிடுது? அமைச்சர்கள் பற்றி குறிப்பிடுது. பரமாகந்த கல்வெட்டு யாரை பற்றி குறிப்பிடுது? அமைச்சர்கள் பற்றி குறிப்பிடுகின்றது. அடுத்த வந்து ஹெபச கல்வெட்டு வந்து யாரை பற்றி குறிப்பிடுது? இளவரசர்கள் பற்றி குறிப்பிடுது. கெபச கல்வெட்டு வந்து யாரை பற்றி குறிப்பிடுது? இளவரசர்கள், இளவரசன், அதாவது வந்து இளவரசர் அல்ல இளவரசர்கள். கெபச கல்வெட்டு வந்து இளவரசன் பற்றி குறிப்பிடுது. அடுத்த வந்து செசேருவ கல்வெட்டு, அதாவது சென்செருவ கல்வெட்டுன்னு சென்செருவ கல்வெட்டு. சென்செருவ கல்வெட்டு வந்து எதை பற்றி குறிப்பிடுது? வர்த்தகம் பற்றி குறிப்பிடுது. சென்செருவ கல்வெட்டு வந்து வர்த்தகம் பற்றி குறிப்பிடுது. அடுத்த வந்து என்ன? கழுதிய பொக்கண கல்வெட்டு இருக்குது. என்ன? கழுதிய பொக்கண கல்வெட்டு இருக்குது. அதுக்கு பிறகு என்ன? மிகிந்தலை நினைவு சாசனம். அடுத்த வந்து என்ன? மிகிந்தலை நினைவு பேழை சாசனம். என்ன கல்வெட்டு? மிகிந்தலை நினைவு பேழை சாசனம். இந்த மிகிந்தலை நினைவு பேழை சாசனம் எதை பற்றி குறிப்பிடுதுண்டா, பிக்குமார்கள் வந்து கடைபிடிக்க வேண்டிய விதிகள் பற்றின மிகிந்தலை என்ன? மிகிந்தலை நினைவு பேழை சாசனம். மிகிந்தலை நினைவு பேழை சாசனம் வந்து பிக்குமார்கள் வந்து கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்க விதிகள் பற்றி குறிப்பிடுது. அடுத்து என்ன? கொடபாய கல்வெட்டு. இந்த கொடபாய கல்வெட்டு வந்து எதை பற்றி குறிப்பிடுதுண்டா, துறைமுக வரி பற்றி குறிப்பிடுது. இந்த கொடபாய கல்வெட்டு வந்து எதை பற்றி குறிப்பிடுது? துறைமுக வரி பற்றி குறிப்பிடுது. அடுத்த வந்து தேவநகல கல்வெட்டு வந்தார். தேவநகல கல்வெட்டு வந்து முதலாம் பராக்கிரம பாகு மன்னனுடைய பர்மிய படையெடுப்பு பற்றி குறிப்பிடுது. என்ன? தேவநகல கல்வெட்டு வந்து முதலாம் பராக்கிரம பாகு மன்னனுடைய பர்மிய படையெடுப்பு பற்றி குறிப்பிடுது. அடுத்ததாக நாங்க எந்த விடயத்தை நாங்க பார்க்க போறோம்டா, ஆளுநர்களும் அவர்களுடைய முக்கியத்துவம் பற்றியும் பார்க்க போறோம். ஆளுநர்களும் அவர்களுடைய முக்கியத்துவம் பற்றி பார்க்க போறோம். அவ்வகையில வந்து முதலாவது ஆளுநராக யார்? பிரெட்ரிக் நோத். யார்? முதலாவது ஆளுநராக பிரெட்ரிக் நோத். இவர் வந்து என்னென்ன செய்தாருண்டா, நில அளவை திணைக்களத்தை உருவாக்கின, நில அளவை திணைக்கள உருவாக்கம், மற்றது தபால் சேவை அறிமுகம், தபால் சேவை அறிமுகம், மற்ற ராஜகாரிய முறை ஒழிப்பு, இவ்வளவத்தையும் செய்தவர் யார்? பிரெட்ரிக் நோத். இவரை அடுத்து வந்தவர் யார்? தோமஸ் மெயில்டன். தோமஸ் மெயில்டன் வந்து என்ன? 1810ஆம் ஆண்டு ஜூரி சபையை உருவாக்குற. தோமஸ் மெயில்டன் வந்து 1810ஆம் ஆண்டு ஜூரி சபையை உருவாக்குறார். அதனை விட என்ன? ராஜகாரிய முறையை வந்து திருப்பி கொண்டு வார. பிரெட்ரிக் நோத் வந்து ஒழிக்க இந்த தோமஸ் மெயில்டன் வந்து என்ன? ராஜகாரிய முறையை வந்து மீண்டும் கொண்டு வார. அது அடுத்த என்ன? வர்த்தமானி வெளியீடு. அடுத்த வந்து என்ன?
வர்த்தமானி வெளியீடு. யார்? தோமஸ் மெல்டன் வந்து வர்த்தமானி வெளியீடை வந்து வெளியிடுற. அடுத்து வந்து ரோபர்ட் பிரவுன்ரிக். ரோபர்ட் பிரவுன்ரிக் வந்து என்ன 1815ஆம் ஆண்டு கண்டியை கைப்பற்றலும் மற்றது என்ன கண்டி ஒப்பந்தமும். ரோபர்ட் பிரவுன்ரிக் வந்து என்ன அவருடைய முக்கியத்துவம் என்னண்டா 1815ஆம் ஆண்டு கண்டியை கைப்பற்றலும் கண்டி ஒப்பந்தமும். அடுத்த யாரை பார்க்க போறோம்? Edward pants. Edward pants காலத்துல வந்து அவருடைய என்ன முக்கியத்துவம் எட்வர்ட் பேண்ட்ஸ் வந்து என்னத்தை கண்டுபிடிக்கிறாருண்டா என்ன கொழும்பு கண்டி வீதி அறிமுகம். என்ன கொழும்பு தொடக்கம் கண்டி வரையிலான வீதி வந்து என்ன அறிமுகப்படுத்தியது யார்? இந்த எட்வர்ட் பேண்ட்ஸ். அடுத்த வந்து என்ன வில்லியம் கோட்மேன். வில்லியம் கோட்மேன் வந்து என்னத்தை கண்டுபிடிக்க வேணும்? வில்லியம் கோட்மேன் வந்து என்னத்தை கொண்டு வாராருண்டா ரோயல் கல்லூரி அறிமுகம். வில்லியம் கோட்மேன் வந்து என்னத்தை அறிமுகப்படுத்துற? ரோயல் கல்லூரி அறிமுகம். அடுத்த வந்து கோல்புருக் ஜாப்பு அறிமுகம். வில்லியம் கோட்மேன் வந்து என்னத்தை அறிமுகப்படுத்துறாருண்டா ரோயல் கல்லூரி அறிமுகம், கோல்புருக் ஜாப்பு அறிமுகம். அதனை விட இவர் ஸ்டுவர்ட் மெக்கன்சியா, ஸ்டுவர்ட் மெக்கன்சி காலத்துல எது முக்கியத்துவமா அமைதண்டா 1840ஆம் ஆண்டு தரிசன சட்டத்தை கொண்டு வர ஸ்டுவர்ட் மெக்கன்சி வந்து 1840ஆம் ஆண்டு தரிசன சட்டத்தை கொண்டு வர. அதை விட கொழும்பு நூலகம் வந்து இவருடைய காலத்துல வந்து உருவாக்கப்பட்டது. கொழும்பு நூலகம் வந்து இவருடைய காலத்துல வந்து உருவாக்கப்பட்டது. மற்ற அவரை விட அடுத்து வந்தவர் யார்? Colin Campbell. யார்? Colin Campbell. இந்த கொலின் கேம்பெல்லால வந்து என்ன உருவாக்கப்படுதுண்டா போலீஸ் நீதிமன்றம். கொலின் கேம்பெல்லால வந்து போலீஸ் நீதிமன்றம் வந்து என்ன அறிமுகப்படுத்தப்படுது. அடுத்து வந்து ஹென்றி வாட். இந்த ஹென்றி வாட் வந்து என்னத்தை அறிமுகம் என்ன செய்யறாருண்டா ஹென்றி வாட் வந்து என்ன செய்யறாருண்டா இரணைமடு மற்றும் இறக்காம குளம் வந்து புனரமைப்பு. ஹென்றி வாட் வந்து என்ன செய்கிறார்? இரணைமடு மற்றும் இறக்காம குளம் வந்து புனரமைப்பு. ஹென்றி வாட் என்ன இரணைமடு மற்றும் இறக்காம குளம் வந்து புனரமைப்பு. அடுத்த வந்து புகையிரத சேவை அறிமுகம். புகையிரத சேவை அறிமுகம் மற்ற தந்தி சேவை அறிமுகம். ஹென்றி வாட்டினுடைய காலத்துல என்னென்ன இடம் வருது? இரணைமடு மற்றும் இறக்காம குளம் புனரமைக்கப்படுது. தந்தி சேவை வந்து அறிமுகப்படுத்தப்படுது. புகையிரத சேவை வந்து என்ன அறிமுகப்படுத்தப்படுது. இவரை அடுத்து வந்தார் யார்? வில்லியம் கிரகரி. வில்லியம் கிரகரி. வில்லியம் கிரகரினால வந்து 1873ஆம் ஆண்டு வில்லியம் கிரகரியினால் 1873ஆம் ஆண்டு வட மத்திய மாகாணம் வந்து உருவாக்கப்பட்டு வில்லியம் கிரகரியினால் 1873ஆம் ஆண்டு வடமத்திய மாகாணம் வந்து உருவாக்கப்படுது. இவரை அடுத்து என்ன? Arthur Gordon. Arthur Gordon R Arthur Gordon. Arthur கோர்டனால வந்து என்ன செய்யப்படுதுண்டா கலாவாவி புனரமைப்பு. ஆதர் கோடன் என்றால வந்து கலாவாவி வந்து புனரமைக்கப்படுது. அடுத்த என்ன? ஆதர் ஹபுலோக். ஆதர் ஹபுலோக். ஆதர் ஹபுலோக்கினால் வந்து என்ன செய்யப்படுதுண்டா 1890ஆம் ஆண்டு தொல்லியல் திணைக்களத்தை வந்து உருவாக்குறார் யார்? ஆதர் கபுலோக். ஆதர் ஹபுலோக் வந்து என்னது செய்யறாருண்டா 1890ஆம் ஆண்டு தொல்லியல் திணைக்களத்தை உருவாக்குறார். இன்னும் என்ன ஆளுநர்களும் அவர்களுடைய முக்கியத்துவம் இருக்கு. அடுத்த வீடியோல நான் போடுறேன். இப்படி போடுறதால வந்து உங்களுக்கு பிரியோசனமா இருக்கு என்றாக்கள் வந்து என்ன கொமெண்ட் பண்ணுங்கோ. என்னென்ன நான் ஏதாவது தப்பு செஞ்சிருந்தா, ஏதாவது தவறு ஏதாவது விட்டுருந்தா சொல்லுங்க, நான் அதை திருத்திக் கொள்றேன். அவ்வளவு தான் என்ன இன்றையானுக்குரிய பஸ் பார்ட் வினாக்கள். சரி, அடுத்த வந்து நான் அடுத்த வீடியோல போடுறேன். ஓகே, பாய்.